ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இத்தனை நாட்கள் நீ அனுபவித்த கஷ்டங்களையும் துன்பங்களையும் விரட்டி அடிப்பதற்காகவே உன் வீட்டிற்குள் நான் நுழைந்து விட்டேன். அதுவும் சாதாரணமாக இல்லை. நீ சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தோடு தான் உன் அம்மா நான் உன்னை காண வந்திருக்கிறேன். சுயநலத்தை விட்டுவிட்டு பரிபூரண அன்போடு எனக்காக காத்திருக்கும் என்னுடைய அன்பு குழந்தைக்கு நிச்சயம் நான் உனக்கு நல்லதையே செய்வேன். உன் வாழ்க்கையின் முடிவை மற்றவர்களிடம் நீ விட்டு விடாதே. எப்பொழுதும் என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ எடுத்த முடிவாகவே இருக்க வேண்டும். அதேபோல் உன் வாழ்வில் என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்ன என்பதை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. என் தங்கமே, உன்னிடம் இருந்து கேட்கும் பொழுது அவர்கள் உனக்காக வருத்தப்பட்டு ஆறுதல் சொல்வதாக இருந்தாலும் உண்மையில் அவர்கள் மனதில் உன் நிலையை கண்டு மகிழ்ந்துதான் போகிறார்கள். நீ சொல்வது எல்லாம் அவர்கள் வெறும் பொழுதுபோக்கிற்காகத்தான் கேட்கிறார்கள் தவிர உனக்கு எந்த முடிவோ தீர்வோ தரமாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் அது அவர்களோடு இன்னும் நாலு பேருக்கு போய்தான் சேரப்போகிறது. உன்னுடைய மரியாதையையும் அவர்களிடம் இருந்து குறைந்து போகத்தான் போகிறது. வெளித்தோற்றத்தை கண்டு யாரையும் நம்பாதே. உனக்கு ஆறுதலாக பேசுபவர்களையும் உன்னிடம் சிரித்து சிரித்து பேசுபவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் என்று நம்பிவிடாதே. என் செல்லமே, உன் மீது உண்மையாக அன்பு கொண்டிருக்கின்ற, உனக்காக தொண்டு செய்கின்ற உன்னுடைய வராகி அம்மா நான் சொல்கிறேன். அவசரப்படுவதும் ஆத்திரப்படுவதும் உன் நம்பிக்கைக்கு எதிரிகள் என்பதை முதலில் புரிந்து கொள். சரியான நேரத்தில் சரியான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் வரை கொஞ்சம் காத்திரு. எல்லா விஷயங்களையும் நிதானமாக சிந்திக்க பழகு. உனக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்பது எல்லாம் நான் அறிவேன். அதை கொடுப்பதற்கு தானே உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இது நாள் வரையிலும் உனக்கான நல்ல வாய்ப்புகளை உன் கண்களில் காட்டிக்கொண்டும் உனக்கான உதவிகளை செய்வதற்காக உன்னை தேடி வந்தும் கொண்டும் தான் இருந்தேன். ஆனால் பலமுறை நீ என்னை தவற விட்டு விட்டாய். மீண்டும் அது உனக்கு கிடைப்பதற்கு இப்போது காலதாமதம் ஆகி தீரும். கொஞ்சம் நிதானத்தோடு என் மீது நம்பிக்கையோடு காத்திரு என் செல்லமே. நீ விரும்பாத துன்பமே மீண்டும் மீண்டும் உன்னிடம் வந்து சேரும்போது நீ விரும்பிய இன்பம் எப்படி உன்னை வந்து சேராமல் இருக்கும்? நிச்சயம் நீ ஆசைப்பட்ட விஷயங்களையும் உனக்கு இன்பத்தை தரக்கூடிய விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து தருவேன். உன் வாழ்க்கையில் கஷ்டமே வரக்கூடாது, உன் வாழ்க்கையில் துன்பமே இருக்கக்கூடாது என நினைக்கும் நீ யாருக்கும் துன்பம் தராமல் இரு. உனக்கு அப்படி யாராவது துன்பத்தை கொடுத்தால் மீண்டும் அவர் வாழ்வில் யார் மூலமாகவாவது நான் துன்பத்தையும் தண்டனையையும் கொடுத்தே தீருவேன். அவர்களை நினைத்து நீ பயப்பட வேண்டாம் என் செல்லமே. இன்றைய கலிகால உலகத்தில் நல்லவன் எல்லாம் ஒதுக்கப்படுகிறான். நல்லவனாக நடிப்பவன் எல்லாம் மதிக்கப்படுகிறான். ஏமாற்றுபவன் தானே இங்கு பாராட்டப்படுகிறான். எல்லாவற்றையும் நான் விரைவில் மாற்றி அமைக்கிறேன். உன்னுடைய பணிவு என்பது எப்பொழுதும் உன்னுடைய பலவீனம் கிடையாது, அதுதான் உன் பலம் என்பதை புரிந்து கொண்டு எல்லோரிடமும் பணிவாக இரு. ஆனால் நீ பணிவாக இருப்பதை பார்த்து யாராவது உன்னை மரியாதை குறைவாக நடத்தினாலும் மரியாதை இல்லாமல் பேசினாலும் அவர்களிடம் உன் துணிவையும் தைரியத்தையும் காட்டிவிடு என் செல்லமே. அதில் எந்த தவறும் இல்லை. எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கலாம். ஆனால் உன் மரியாதையை புரிந்து கொள்ளாத மனிதர்களுக்கு மதிப்பே கொடுக்கக்கூடாது. வாழ்க்கையில் பிரச்சனைகளை ஏற்படுத்துபவர்களின் ஆளுமை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அது எனது அருளை விட பெரியதாக இருக்க முடியாது தானே. உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்ற மனிதர்களை நான் சும்மா விட மாட்டேன். வராகி அம்மா என்று நீ சொல்லக்கூடிய இடங்களிலெல்லாம் தீய சக்திகள் காணாமல் போகும்படி நான் செய்வேன். உன் விருப்பம் எல்லாவற்றையும் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து நீ எல்லா மனநிறைவையும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அதற்காகவே உனக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுக்க உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னை நோக்கி முதலில் ஒரு அடி எடுத்து வை என் செல்லமே. உனக்கு அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் வாழ்க்கையில் வரப்போகும் மாற்றத்தை பார்த்து நீ நிச்சயம் மனமகிழத்தான் போகிறாய். எல்லா நன்மைகளும் உனக்காக நடக்கும்படி நான் செய்வேன். என் பிள்ளையான உனக்கு ஏதேனும் பிரச்சனை என்றால் உன்னை காப்பாற்றுவதற்கு நான் தானே முதலில் ஓடி வருவேன். வருந்தாதே, உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒரு மாயை. அதிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை சரியான வழியில் நடத்தி செல்ல வேண்டியது, உனக்கு சந்தோஷத்தையும் வெற்றியையும் கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நல்ல விஷயம் விரைவில் உன் வாழ்வில் நடக்கும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. முற்பிறவியில் நீ செய்த பாவ புண்ணியங்களின் கர்மாவை தானே நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். இதிலிருந்து நீ விரைவில் விடுபடுவதற்கான வழிகளை நான் காட்டுகிறேன். வருந்தாதே, உன்னை காப்பாற்றி உனக்கான நல்வழிகளை நான் கொடுப்பேன். தன்னம்பிக்கை இல்லாதவனால் சுலபமாக வெற்றி பெற முடியாது.
ஆனால் கடின உழைப்பு, அசைக்க முடியாத தன்னம்பிக்கையையும் கொண்டிருக்கும் என்னுடைய குழந்தை, உன்னை நான் தோல்வி அடைய விட மாட்டேன். எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான முயற்சிகளில் நீ தெளிவாக இருந்தால் உனக்கான முடிவுகளை நான் வெற்றியாகவே கொடுப்பேன். தயங்காமல் எந்த முடிவும் எடுக்க பழகு. உன் முன்னேற்றத்திற்கான கதவுகள் எப்பொழுதும் திறந்தே இருக்கும். தனிமையான அமைதிதான் நீ யார் என்பதை உனக்கு காட்டும். அதுபோல எல்லோருக்கும் நல்லதையே நினைத்து கொண்டு தனிமையில் உன்னை பற்றி சில விஷயங்களை யோசித்து இதற்கு யார் காரணம் என்று தெளிவான எண்ணங்களையும் உனக்குள் வைத்திருந்தால் யாராலும் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய் தானே. உன் குடும்பத்தில் கலகம் செய்பவர்கள் தானே அந்த கலகத்தால் அழிந்து போவார்கள் என்பது தெரியாமல் தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை பற்றி நீ யோசிக்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனதை திடமாக வைத்துக்கொள் என் செல்லமே. சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டுக்கொண்டே இருந்தால் ஒரு வருட காலத்திற்கு பிறகு அதன் மூலமாகவே ஒரு பெரிய கோட்டை உருவாகிவிடும் அல்லவா? அதுபோலதான் தொடர்ச்சியாக நீ எந்த முயற்சி செய்து கொண்டே இருந்தாலும் அதன் மூலமாக பெரிய மாற்றங்களும் நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் நடக்கும். காலம் எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது என்பதை புரிந்து கொள். நண்பனையும் நேசி, எதிரியையும் நேசி. உன் வெற்றிக்கு துணையாக உன் நண்பன் இருப்பான். ஆனால் உன் வெற்றிக்கு காரணமாகவே உன் எதிரிதான் இருப்பான். அந்த எதிரியின் மூலமாகத்தானே நீ மனக்கோபம் பட்டு துணிவோடும் துணிச்சலோடும் பல காரியங்களையும் செய்து முடித்தாய். உன் வாழ்வில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் நன்மைக்காகத்தான் என்பதை உணர்ந்து கொள். ஒரு நிமிடம் நீ கவலைக்கு இடம் கொடுத்தால் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் நீ மகிழ்ச்சியை இழக்க நேரிடும் என் செல்லமே. எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடு. நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி நான் செய்வேன். பல நேரங்களில் நீ எடுக்கும் தவறான முடிவினால்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக எடுக்கப்பார். நிதானத்தோடும் துணிச்சலோடும் செய்யக்கூடிய செயல்களுக்கு எல்லாம் நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். ஜெயிக்கும் வரைக்கும் தன்னம்பிக்கை அவசியம். ஜெயித்த பிறகு தன்னடக்கம் அவசியம் என்பதை மனதில் வைத்துக்கொள். தன்னடக்கத்தோடு இருக்கக்கூடிய மனிதனுக்கு வெற்றி நிலையானதாக நிரந்தரமானதாக இருக்கும். எப்பொழுதும் எந்த இடத்திலும் நீ பணிவோடும் தன்னடக்கத்தோடும் இருக்க கற்றுக்கொள் என் செல்லமே. உன் பலம் என்ன என்பதை நீ அறியாத வரையில்தான் எதிரில் இருப்பவன் உன்னை எதிர்த்து நிற்பான். ஆனால் உன் பலம் என்ன, உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை நீ புரிந்து கொண்டால் எதிரில் இருப்பவன் கூட உனக்காக எழுந்து நிற்பான் என் செல்லமே.
அப்படிப்பட்ட திறமைகளையும் ஆற்றல்களையும் நான் உனக்குள் கொடுத்து வைத்திருக்கிறேன். எல்லா நிலையிலும் நிதானத்தோடும் சரியான முடிவை எடுத்தால், நீ செய்யக்கூடிய செயல்கள் சரியானதாக இருந்தால் எல்லோரும் உனக்கு மதிப்பளிப்பார்கள். உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன். நீ நினைத்தது எல்லாம் நடக்கும் என்ற மகிழ்ச்சியான செய்தி விரைவில் உன்னை வந்து சேரும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.